விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல ராகுவோட இருக்கார். யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். எங்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறவங்க பன்னிரெண்டில் செவ்வாய் இருக்கிறது இடத்துல நிலத்தில் போடுறதுக்கான வாய்ப்பு அல்லது தோட்டம் துறவுகள் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது இல்லாதவங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு இருக்கார். அவருமே குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் இதெல்லாம் வாங்குங்க. இந்த வாரத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு சனி பார்க்குறது நல்ல ஒரு ஏர்னிங் வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. பட் அதற்கு தகுந்த செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் செலவினங்கள், உங்களுடைய பக்கம் சகோதர சகோதரிகளால் செலவினங்கள், இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது செவ்வாய் பார்க்குறார். வேலையில்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் இல்லை, பட் ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு வெளியேற்றப்படுவதற்கான ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்குவார். அதனால் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நான் லவ் அஃபேரில் இருக்கேங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக அல்லது மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் செப்பரேட்டாக இருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு, பிரேக்கப் ஆகியிருந்தாலும் நல்லது நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத நன்மைகள் இருந்தால் கூட உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், வேதனைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அதில் நீங்கள் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, பெரிய லெவலில் உங்களுடைய பிஸ்னஸ் நீங்கள் ஃபியூச்சரில் எடுத்துகிட்டு போகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனை இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மாவையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.